Bigg Boss லைவ்ல ஒரு பக்கம் விக்ரம் கிட்ட ஹெல்ப்ன்ற பேர்ல ஆர்டர் போட்டிருந்தாங்க பார்வதி. நான்லாம் செய்ய முடியாது கிளம்புன்ற மாதிரி விக்ரம் சொல்லிவிட்டாப்புல. இதுல ஹெல்ப்புக்கான மீனிங் கூட தெரியாம இருக்காங்க ஒரு கேமர் அப்படின்றத நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்ததாக இன்னொரு பக்கம் சாண்ட்ரா, இப்பதான் போன வீடியோல சொன்னல, வாய் முகூர்த்தம் அப்படியே பழுத்துருச்சு. ஸோ ஒரு பக்கம் நாமினேஷனுக்கு முன்னாடி அக்கா ஏதாவது டிராமா போடணும் பண்ணுவாங்கன்னு நான் சொன்னேன்ல, கரெக்டாக அந்த டிராமா லைவ்ல பண்ணாங்க. பார்வதி மற்றும் கமருதீன்ல வாக்குவாதம் ஏற்படுகிறது. குறிப்பா வந்து விரிசல்கள் விட ஆரம்பிக்கிறாங்க. இதுல பார்வதி பொசசிவ் ஆகுறாங்க. எனக்காக வந்து நிக்க மாட்டியா நீ அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. அது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோமே. சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப்பும், வீடியோ பார்க்குற அனைவருமே லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோவும் பல பேருக்கு போய் சேரும். கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஒரு பக்கம் என்ன, ஸோ ரெண்டு பேர் தான் ஃப்ளோர் கிளீனிங்ல இருக்காங்க. ஸோ அதனால ஆள் பத்தாதுன்றதுக்காக ஹெல்ப்புக்காக அந்த பாத்ரூம் கிளீனிங் டீமை கூப்பிட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப பார்வதி வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஸோ நீங்க வெளியே கார்டன் ஏரியாவில் அந்த துணி காய வர்றோம், அங்கெல்லாம் தூசு அதிகமாக வரும், அங்கே க்ளீன் பண்றீங்கன்ற மாதிரி கேப்டன் கிட்ட ரெக்வஸ்ட் பண்றாங்க. அங்க போயிட்டு சொல்றாரு. அப்போ விக்ரம் என்ன சொல்கிறாரு, எப்பா நான் லிவிங் ஏரியாவும் பின்னாடி இருக்கிற ஏரியாவும் நான் பாத்துக்கிறேன், இந்த ரெண்டு ஏரியா நாங்கள் க்ளீன் பண்ணிக்கிறோம், மற்றதெல்லாம் நாங்கள் க்ளீன் பண்ண முடியாது, இது நாங்கள் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்து என்ன பண்றாங்க பார்வதி அப்படியே போயிட்டு, ஸோ எங்களுடைய வேலையை கெடுக்கிறாங்க, இந்த மாதிரி காலி பண்றாங்க அப்படின்ற மாதிரி இவன் ஓகே சொல்லிட்டான். இங்க போயிட்டு இப்படி பேசுறாங்க. உடனே உடனே காண்டாயிட்ட, இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்கன்னா நாங்கெல்லாம் பண்ண முடியாது, இதெல்லாம் நாங்கள் கேட்க மாட்டோம், என்னது இது இப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு. இல்லப்பா உடனே வினோத் கூப்பிட்டு பார்வதி கூப்பிட்டு வச்சு பேசுறாப்புல, இந்த இடம் இல்லை வெளியே இருக்கிற இடத்த நீ போய் பண்றா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, நான் எங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதை தான் பண்ணுவோம், அவங்க சொல்ற ஆர்டர் போறதுக்கெல்லாம் பண்ண முடியாது, நாங்கள் ஹெல்ப் தான் பண்றோம், எங்களால் முடிஞ்ச வேலையை தான் பண்ணுவோம். ஸோ அதிகமாக டஸ்ட் இருக்கிறதோ குப்பை இருக்கிறதோ அவங்க பண்ணணும், அவங்க வேலை எங்க மேல தலை கட்டக்கூடாது, நான் பண்ண மாட்டேன்ற மாதிரி விக்ரம் ஓப்பனா சொல்லிட்டான். இவங்க என்ன பண்ணுவாங்களாம், டஸ்ட் தூசி தும்முமா இருக்கிற இடத்த பெருசா கொடுத்துருவாங்களாம். இவங்களுக்கு தேவையான ஹெல்ப் பண்றவன் அவனுக்கு கன்வீனியன்ஸுக்கு தானே பண்ணுவான், உங்க இஷ்டத்துக்கா பண்ண முடியும், நீங்க பண்ற வேலையை தூக்கி அவன் தள்ள கட்டலான்னு பார்த்தா விக்ரம் உசாராயிட்டான். அதுக்கப்புறம் ஒரு மீட்டிங்கை போட்டு அதை பேசி சால்வ் பண்ணியிருக்காங்க. இல்லை குறிப்பா ஹெல்ப்புன்றது அவங்களுக்கு தேவையான கிட்ட இருந்து வாங்குறது தான் ஹெல்ப். இவங்க ஆர்டர் போட்டு அதை செய்ய வைக்கிறது ஹெல்ப் கிடையாது. அது கூட டிஃபரன்ஸ் தெரியாம இருக்காங்க. கேமர் அக்காவுக்கு என்ன சொல்றது, வசம்ன்றது மீனிங் தெரியாது, பிளட்டோனிக்கு மீனிங் தெரியாது, ஹெல்ப்புக்கு மீனிங் தெரியாது, இவங்கெல்லாம் கேமர் மக்களே. அடுத்து சாண்ட்ராக்கா நான் போன வீடியோல சொன்னேன் இல்லையா மக்களே, சாண்ட்ராக்கா நாமினேஷனுக்கு முன்னாடி இல்ல பின்னாடி எப்பயாவது ஒரு அழுகையை போட்டுருவாங்க, ஒரு டிராமாவை கிரியேட் பண்றுவாங்கன்ட்டு. இப்போ அந்த அழுகை சூப்பர் டீலக்ஸ் பெட்ரூம்ல இருந்து அது அவங்களுடைய ஸ்ட்ரகிளை பத்தி தான் சொல்றாங்க, நான் அதுக்குள்ள போகல. ஆனா இது ஒரு ஃப்ளோவா பேட்டர்ன் வரிசையில நடக்குது இல்லையா, அந்த பேட்டர்னை நான் சொன்ன மாதிரி நிரூபிச்சாங்க. அமித் கிட்ட சொல்லி என் ஹஸ்பண்டுக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்கு, நாங்க இந்த ஷோ வரலன்னா எங்களோட நிலைமையே மாறி இருக்காது, இது இருக்காதுன்ற மாதிரி இதை மட்டும் நான் 10 வாட்டி கேட்டிருக்கேன். அதை இன்னைக்கும் அமித் முன்னாடி ரிஜிஸ்டர் பண்ணிட்டாரு. அமித்தையும் அதை கேட்டுட்டு அப்படியே ஒரு பக்கம் என்ன பண்றது இப்ப நம்ம என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் முழிச்சிட்டு இருக்கிற தருணத்தை தான் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு.
இப்போ பார்வதி மற்றும் கமருதீனுக்குள்ள போவோம். குறிப்பா காலைல வந்து பார்வதிக்காக கமருதீன் வரலன்ற ஹர்ட் அவங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம டாஸ்க்லயும் போய் போட்டு கொடுத்துட்டானா இந்த காண்டம் இருக்கு. ஸோ இதுல நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அது என்னன்றதை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருமே. ஸோ அவங்க சூப்பர் இது பிக் பாஸோட பெட்ரூமை பெருக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்தவொடனே நீ கோட்டு பண்ணதுல இருந்து சரியில்லடா டே, நீ கோட்டு பண்ணதுல இருந்து எனக்கு சரியில்லை, எனக்கு தெரிஞ்சு நீ எனக்காக நின்னது கிடையாது. எப்படி பார்வதிக்கு தெரிஞ்சு கமருதீன் பார்வதிக்காக நின்னது கிடையாதான் ஓகே அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே கமருதீன் கேட்கிறான், அப்படி நீ நினைக்கிறியா, என்ன பண்ணலாம் இப்ப சொல்லு, அப்படி நீ நினைக்கிறியா என்ன பண்ணலாம்னு சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இப்படி வினோத் வந்து ஏதோ ஒரு பேசுறாரு நடுவுல. அப்படி பேசிட்டு இருக்கும்போது பார்வதி பெருக்கிட்டு இருக்காங்க. சரி தொடப்பம் கொடு நான் ஹெல்ப் பண்றேன்ற மாதிரி. ஆமா இதுக்கெல்லாம் மட்டும் ஹெல்ப்புக்கு வந்துரு, ஸோ எது இந்த தொடப்பெல்லாம் வாங்கிக்கோ, எதுக்கு வரணுமோ மெயினா வராத, அதெல்லாம் வராத, அதெல்லாம் வராம இரு, நீ எனக்கு பொதுவாகவே ஸ்டாண்ட் பண்ணலடா நீ அப்படின்ற மாதிரி திரும்ப சொல்றாங்க. இது எத்தனை வாட்டி சொல்றாங்கன்னு மட்டும் நோட் பண்ணீங்க. திரும்ப சொல்றாங்க. ஓகே, நீ எனக்கு நீ பண்ற மாதிரி தானே நானும் பண்றேன், நீ எனக்கு எல்லா இடத்துலயும் நீ ஸ்டாண்ட் பண்ணிட்டியா, நீ மட்டும் பண்ணிட்டியான்ற மாதிரி கமருதீன் திரும்ப கேட்கறான். இல்ல கோர்ட் டாஸ்க்ல ஏன் அப்படி பண்ண, க்ளோஸ் டாஸ்க்ல நீ என்ன பண்ண அப்படின்னும் போது, ஏ நிஜமா எனக்கு வாதாட தெரியாதுடி, வாதாட தெரிஞ்சா பரவாயில்ல, ஏதோ சண்டை போட சொல்றியா, நான் போய் சண்டை போடுறேன், பாயிண்ட் பேச வராது, சத்தியமா வராது அப்படின்றத சொல்ற சத்தியமே பண்ணிடுறான். அப்போ வந்து நீ அவ அஃபண்ட் அரோரா அஃபண்ட் ஆகக்கூடாதுன்னு தானே பண்ண அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல கேவலமான கேஸ் அவ போட்டா நான் தியாகியா மாறிட்டேன், உனக்கும் பாதிப்பு வரக்கூடாது அவளுக்கும் பாதிப்பு வரக்கூடாதுன்றதுக்காக நான் தியாகியா மாறிட்டேன், இதுல என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல உண்மை உனக்கு தெரியும் தானே, நமக்குள்ள நடக்கிற உண்மை தெரியும் தானே, சத்தியமா தெரியும்டி, நான் வாதாடுறது எனக்கு வரல, மண்டையில நிக்கல. ஸோ பழகுவது ஒரு லிமிட்டோட பழகி இருக்கணும். ஸோ அவளும் ஃப்ரெண்டு கூட எப்படி இருப்பான்னா ஸ்டார்டிங் இருந்த மாதிரி தான் இருந்திருக்கா, நானும் அதுக்கேற்ற மாதிரி பழகிட்டேன். அவள் அந்த மாதிரி டச் பண்ணி பழகும்போது லிமிட் செட் பண்ணல, அது என்ன பண்றது, அது என் மேலதான் தப்புன்றது நான் தான் சொல்லிட்டேனே, நீ நிறைய சொல்லவே இல்லடா, இன்னும் கொஞ்சம் நிறைய நீ அங்கே சொல்லியிருக்கலாம்டா அப்படின்னு. தப்பு தாங்க, நான் லாயரா போனதே தப்பு தான் அப்படின்னு. நீ விட்னஸா போயிருந்தா என்ன பண்ணியிருப்பேன்னு எனக்கு தெரியும், நீ கொஞ்சம் கம்முனுன்ற மாதிரி சொன்னாங்க. ஓகே, இல்லை நான் என்ன பண்றது இப்ப சொல்லு, இப்ப நான் என்னதான் பண்ணணும்? ஓகே, ஸோ இப்போ நீ அப்படி போயிருந்தேன்னா அரோராக்கு நல்ல பாயிண்ட்டு கீன்ட்டு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருப்ப, இதெல்லாம் பண்ணியிருப்ப அப்படின்றது தான். இப்போ எனக்கு தேவையில்லாம நான் கெட்டவனா, பிடிக்கலையா பிடிக்கலையா சொல்லு அப்படின்னு. டேய் நான் அப்படி சொல்லடா, நீ ஓவராலா என்னை விட்டு கொடுத்துற, அவன் பிடிக்கலையான்னு கேட்டவனா ஓவராலா விட்டு கொடுத்துட்றா நீ அப்படின்னு சொல்றாங்க. உடனே இவன் என்ன சொல்றான், இல்ல திவ்யா உனக்காக டாஸ்க்ல நல்லா தான் பண்ணாங்க, அந்த 2 பால்ஸ் டிஃபரன்ஸ் தானே, அப்புறம் என்ன உனக்கு, அதை நான் சொல்ல வரல, எப்படி அதை நான் சொல்ல வரல, திரும்ப சொல்றாங்க உன்னை அதை சொல்ல வரல, பட் நீ எனக்காக நின்று இருக்கணும்லடா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீ வேற அந்த இடத்துல போட்டு கொடுத்துட்ட பால் மேட்ரை வேற போட்டு கொடுத்துட்ட, ஏன் போட்டு கொடுத்தேன்ட்டு எனக்கு புரியலங்க. இப்போ பார்வதி வந்து பால் மேட்ரை அங்க வெளியே இருக்கிற பாலுன்ற மாதிரி அவன் கரெக்டா அட்ரஸ் பண்ணிருக்கான் கமருதீன், அதை ஜட்ஜ் எடுத்திருக்காங்க. இப்போ பிளேயர் நியாயமா தானே விளையாடணும், அது என்ன ஆப்போசிட் டீம்ல நமக்கு பிடிச்ச பிளேயரா இருந்தாலும் அவங்க தப்பு பண்ணியிருக்காங்கன்னா அந்த தப்பு நியாயப்படுத்தினா அதுவும் குரூப்பிசம் தானே. இப்போ கனி ஏதோ விக்ரமுக்கு ஃபேவர் பண்ணி அந்த பாலை எடுத்து உள்ள வைங்கன்ற மாதிரி கனி பண்ணியிருந்தாங்கன்னா அந்த இடத்துல பார்வதி கீழி கீழு கிழிச்சிருக்க மாட்டாங்க, அது தப்புன்ட்டு. அதே மாதிரிதான் கமரின் பண்ணியிருந்தா அது தப்பு தானே, அது நீ பண்ணிருக்க கூடாது, நீ ஏன் சொன்ன, எதுக்கு சொன்ன அப்படின்ற மாதிரி. எப்பா நான் அதை சொன்னேன், ஆதரிக்கு 3 பால் சபரி சொன்னா நியாயப்படி தான் இருந்திருக்கு, நியாயப்படி தான் நடந்திருக்கு, நீ ஏன் அப்படி பண்ற அப்படின்னு. இல்ல இல்ல திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து நீ பெருசா நிக்கலடா எனக்கு அப்படின்னா மாதிரி. இப்ப நீ என்னதான் சொல்ல வர, பெருசா நிக்கல நிக்கல என்னதான் சொல்ல வர, சாண்ட்ரா கூட அப்படி சொல்றாங்க அப்படின்னும் போது அப்ப நான் அப்பயே சொல்லிட்டேன்ல, உன் கேமை போய் விளையாடு, என் கேமை நான் பாத்துக்கிறேன், ஸோ நியாயப்படி தான் நான் நின்று இருக்கேன். ஓகே, அவன் உனக்கு முன்னாடி ஃப்ரெண்டு, வினோத் எனக்கு உனக்கு முன்னாடி ஃப்ரெண்டு, என்னை வந்து ஃபர்ஸ்ட் கேட்டான், அப்படிதான் பண்ணுவேன், எனக்கு விருப்பம் இருந்தால் தான் பண்ணுவேன், இல்லைன்னா பண்ண மாட்டேன்ற மாதிரி ஓப்பனா சொல்லிட்டான். ஓகே, உடனே பார்வதி வினோத்துக்காகலாம் நான் சொல்லலடா, வினோத் ப்ளே பண்ணலாம், ஆனா அந்த 30 பால் அப்ப அந்த 30 தான் வந்துருச்சு, இப்ப என்ன அப்படின்னும் போது வந்திருந்தாலும் நீ ஜெயிக்க முடியாதுல, அப்புறம் என்னன்னு. அவங்களுக்கு என்ன இடிக்குதுன்னா, அரோரா 30 பாயிண்ட் எடுத்தா அரோரா விட கீழே நான் ஒரு பாயிண்ட் எடுத்துட்டேன்றதான் இடிக்குது அவங்களுக்கு பார்வதிக்கு. அதனால வந்து அந்த ஒரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் ஸோ பண்ணது தப்பு, அவன் அட்ரஸ் பண்ணிட்டான். திரும்ப அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் ஏன் இவ்வளவு மூக்கால பிடிச்சி அழுகுறாங்கன்னு தெரியல பார்வதி. ஸோ இதே மற்றவங்க பண்ணியிருந்தா தப்பு தப்புன்னு கத்தி பேசியிருப்பாங்கல்ல, ஆனா இவங்க கமருதீன் பண்ணா மட்டும் இல்ல பண்ணிருக்க கூடாது பேப், ஏன் பேப் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஓகே ஓகே, அப்புறம் என்ன பண்ணிட்டான் ஒரு பாயிண்ட்ல, அது நீ நான் எதுவுமே உனக்கு அப்படிலாம் சொன்னதில்லை டாஸ்க்ல, நீ பண்ணும்போதெல்லாம் நான் நியாயமா தான் நடந்திருக்கேன்ற மாதிரி பார்வதி சொல்லும் போது உடனே ஆமா ஆமா நீ நல்லா இருக்கும்போது கூட நாமினேஷன் வரணும், நாமினேஷன் இது பண்ணுன்ற மாதிரி பண்ணியிருக்க, சத்தியம் பண்ணி சொல்லு அப்படின்னும் போது, டேய் சத்தியமா நான் அப்படி சொல்ல வரல, சத்தியம் பண்ணுன்றான், சத்தியமா நான் அப்படி சொல்ல வரல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க உடனே பார்வதி. ஓகே, இல்லடா அவங்க என்னை ஏத்தி விட்டாங்கடா, இன்னைக்கு கூட டாஸ்க்ல வந்து திவ்யாவை நிறைய பேர் ஏத்தி விட்டாங்க, இதெல்லாம் பண்ணாங்க, அதனால தானே நான் சொல்ல வந்தேன்ற மாதிரி. இல்ல பாரு, நான் என்ன எங்க உன்னை விட்டு கொடுத்தேன்னு இன்சிடென்ட் சொல்லேன், சொல்லு இன்சிடென்ட் சொல்லு நான் கேட்கறேன்னும் போது, நீ அன்னைக்கு அரோரா தலையில ஒரு பேண்டு கடிச்சு சண்டை போட்டால அப்ப என்னை விட்டு கொடுத்தால, அதுக்கு தான் நான் சாரி கேட்டேனே பாரு, அதுக்கு சாரி கேட்டு அதெல்லாம் முடிஞ்சிருச்சு, அப்புறம் எதுக்கு திரும்ப எடுத்துட்டு வரேன் நீ எனக்கு அகெயின்ஸ்டா? உடனே அவன் சொல்லிடுறான், இந்த திரும்ப வரும்போது பால் அப்படின்னு வரும்போது நீ எனக்கு அகெயின்ஸ்டா கூட போய் பண்ணு பாரு, என் அகெயின்ஸ்டா பேசணும்னு நினைக்கிறா போய் பேசு, எல்லாத்தையும் பண்ணு, பால் வெளியே இருந்துச்சு நான் உண்மையை சொன்னேன், பார்த்ததை சொன்னேன், இதுல என்ன இருக்கு? சாண்ட்ரா கூட சொல்றாரா நீ எனக்கு நிக்க மாட்டேன்னு, திரும்ப சாண்ட்ரா பாலு சாண்ட்ரா பாலுன்ற மாதிரி. அப்போ நீ சாண்ட்ரா கூடயே போய் பேசிக்கோ, சாண்ட்ரா வேணுமா கமருதீன் வேணுமா நீ முடிவு எடுத்துக்கோ, சாண்ட்ரா கிட்டே போய் பேசிக்கோ, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீ போய் உன் வேலையை பாரு, நான் இது பண்ணிக்கோ. நேத்து கூட விக்ரம் சொன்னா நீ சம்டைம்ஸ் அநாயங்கா இருக்கீங்கன்னு எனக்கு தோணுச்சு, அந்த இடத்துலயும் வந்து உன் நேச்சரா தான் நான் பொறுத்துக்கிட்டு தானே இருந்தேன், இப்ப எதுக்கு வந்து பேசுற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காண்டாயிட்டு போயிட்டான். திரும்ப வந்து என்ன பண்ணிட்டான், பாரு உன் ட்ரெஸ் நல்லா இருக்கு பாரு, சூப்பரா போட்டிருக்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்ப சாரி கேட்டு இதுக்கப்புறம் பண்ண மாட்டோம் பாருன்னு முடிச்சுட்டு உடனே பார்வதி ட்ரையாங்கல் இருக்கிறான். ஏமா ட்ரையாங்கல் முடிஞ்சு போச்சு, கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு, தேவையில்லாம பேசாத உனக்குன்ற மாதிரி எச்சரிக்கை. இப்ப பார்வதிக்கு என்ன பிரச்சனைனா, பார்வதிக்காக வந்து கானா வினோத்துக்காக ஆடிட்டான், பார்வதிக்காக கேம் இல்ல, அதுக்கப்புறம் அவங்க நியாயப்படி ஒரு விஷயத்தை போட்டு கொடுத்துட்டான், நான் தப்பை ஏன் போட்டு கொடுக்குறேன்ற மாதிரி கேள்வி. ஸோ ஆக மொத்தத்துல ஒரு பெரிய அண்டா தூக்கிட்டு பார்வதி பின்னாடியே கமருதீன் போகணும் அப்படின்றது பார்வதி நினைக்கிறாங்கன்றதான் நான் பாக்குறேன். உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.